அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் தை மாதம் 23ஆம் தேதி பிப்ரவரி 6ஆம் தேதி கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றது. மாலை 7 மணி முதல் 9:30 மணி வரை நடைபெற்ற பூஜையில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு 10 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. நாளைய நலமாக்கி நல்லருள் தான் செய்து வந்தவரை வாழ வைத்து வாழ்க்கையில் வெற்றிதனை தான் கூட்டி வேதனைகள் நீக்கி வந்தவருக்கு வேண்டிய செல்வங்களை தந்து நல்ல வழிகளையும் நல்ல மனங்களையும் நோயில்லா வாழ்வையும் நோம்பலமில்லா வாழ்வையும் தந்து சிறப்புமிக்க காவல் தெய்வமாக அமர்ந்திருக்கும் பலசுரூப சுவாமி. பலசுரூப சுவாமியின் சிறப்புகள் அன்னை ஆலயம் துவங்கும் சமயத்தில் இருந்து இந்த பலசுரூப சுவாமி முதல் காவலாக இங்கு அமர்ந்து சிறப்பும் சிறப்புகளும் மகிமையும் கற்றோங்கும் கருத்தோங்கும் கருத்தினிலே தன்னோங்கும் பேரொங்கும் பேருக்கு பெருமை ஓங்கும் பலசுரூப சுவாமி லிங்கேஸ்வரி ஆலயத்தில் அமர்ந்து சிறப்பு அம்சம் படைத்து காவல் புரிந்து வருகிறது. லிங்கேஸ்வரி அன்னை ஆலயத்தில் தமிழ் மாதத்தில் வரும் ஒவ்வொரு கடைசி வெள்ளியும் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. லிங்கேஸ்வரி அன்னை ஆலயத்தில் 18 காவல் தெய்வங்கள் உண்டு. அதில் சிறப்பம்சம் கொண்டு இருக்கும் தெய்வம் பலசுரூப சுவாமி. காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன, அதோடு மக்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று தன்மை இல்லாது ஆலயத்திற்கு பெருமையும் பெருமைக்குரிய வகையும் நல்லவை என்று சொன்னால் தீயதை அழிக்கும் தன்மை படைத்து ஒவ்வொரு கடைசி வெள்ளி சிறப்புமிக்க வல்லமை படைத்து தீய சக்திகளையும் தீவினைகளையும் அழித்து தரணியில் வாழும் மக்களை காப்பதற்காக அன்னை லிங்கேஸ்வரி அமர்ந்திருக்கிறாள். அரியணை கொண்டு அமர்ந்து அதற்காக இத்தகைய காவல் தெய்வங்களும் கொண்டிருக்கிறாள். பலசுரூப சுவாமி பண்பின் சிறப்பும் பண்பாட்டில் சிறப்பும் முக்கியத்துவம் வாய்ந்தது. முக்கியத்துவத்தில் அழகொண்டான் என்ற அரக்கனை அழிப்பதற்காக அவதரிக்கப்பட்டு அன்னை பார்வதி ஈசனால் படைக்க செய்த கலியுக காவலாளியாக பூலோகம் அனுப்பி வைத்த புண்ணிய புருஷ வகைகளும் மக்களின் வாழ்வுக்கும் மக்களின் நல்ல தேவைகளுக்கும் நல்ல வழி சிந்தனைகளுக்கும் எப்பொழுதும் வலப்புறம் இடப்புறம் காவலாக இருக்கும் தெய்வம் என்று கூறுகின்றன.
கோவிலில் அன்னை லிங்கேஸ்வரிக்கு எல்லைக்காவல், ஆலயத்தில் முதல் காவல். அன்னை சொல்லுக்கு இணங்கி மக்களுக்கு இரவு நேரம் வீடு செல்லும் வரை காவல் செல்லும் தெய்வம் இது. பல மக்கள் அறிந்ததுண்டு. கண்ணில் கருத்தாகவும், கருத்தினில் பெயராகவும், பெருமைக்கு தானாகவும், கருத்துடன் சொல்லாகவும், சொல்லுக்கு மேல் வைத்து மேலான வகை வைத்து இந்த தரணி மக்களுக்காய் மண்ணில் உதித்த சிறந்த ஒரு தெய்வமாகும். ஆதி அன்னை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி கோவிலில் 18இல் ஒன்றாக பக்குவ பணிகள் செய்து பக்தர்களுக்கு காவல் துணையாக இருக்கும் அற்புத தெய்வம் பலசுருவ சுவாமி. தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தி. தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே, லிங்கேஸ்வரி கோட்டைக்குள்ளே பல சுரூப சாமியரே, வட்ட மேடை போட்டவரே, கோட்டைக்குள்ளே காவலுக்கு அமர்ந்தவரே, பல சுரூப சாமியரே, சாமியரே, வண்ணமேனி உடையவரே, வண்ணமேனி உடையவரே, ஆதியம்மை கோட்டைக்குள்ளே அமர்ந்திருந்து காவலுக்கு வந்தவரே, பல சுரூப சாமியரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, சுரூபம் உடையவரே. காற்று போலே வருபவரே, காற்று போலே வருபவரே, காவலுக்கு உடையவரே, காவலுக்கு உடையவரே, கருப்பு உருவம் கொண்டவரே, கருப்பு சாமி ஆனவரே, வெள்ளை குதிரை வருபவரே, வெள்ளை குதிரை வருபவரே, காற்றாகி சூறாளி காற்றாக வருபவரே, காற்றாக வருபவரே, பல சுரூபம் கொண்டவரே, சுரூபம் கொண்டவரே, கோட்டைக்குள்ளே பாதுகாக்க வந்தவரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, சுரூபம் உடையவரே. வீரவாள் கொண்டவரே, வீரவாள் கொண்டவரே, வீரபாகும் சேர்த்தவரே, வீரபாகும் சேர்த்தவரே, வண்ணத்திலே பெரியவரே, வண்ணத்திலே பெரியவரே, பல சுரூப சாமியே, சுரூப சாமியே, அஞ்சு மணி வல்லையமோ கையில் ஏந்தி வருபவரே, கையில் ஏந்தி வருபவரே, சல்லடமும் குல்லாவும் சலசலக்க வருபவரே, சலசலக்க வருபவரே, சங்கடம் என்று வந்தா, சங்கடம் என்று வந்தா, சமயத்திலே காத்திடவே வந்தவரே, ஆதியம்மை குரலுக்கு, ஆதியம்மை குரலுக்கு, அண்டத்துக்கும் உயர்ந்து நல்ல வந்தவரே, பல சுருவம் சுவாமிகளே.
சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே. மெச்சமேனி கொண்டவரே, மெச்சமேனி கொண்டவரே, பட்டு வேட்டி பளபளக்க உடுத்து நல்ல வருபவரே. உச்சி கொண்டை சடையும் கொண்டை, உச்சி கொண்டை சடையும் கொண்டை, சலசலக்க வருபவரே, சலசலக்க வருபவரே. ஆதிமேனி கொண்டவரே, ஆதியம்மை காவலுக்கு வந்தவரே, பல சுருவ சுவாமியே, ஆதி சுரூபம் கொண்டவரே, ஆதி சுரூபம் கொண்டவரே.